விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்லதோ கெட்டதோ விஜய் எதுவுமே இன்னைக்கு செய்யலை. வாயை திறந்து அவர் பேசியிருக்காரா மீடியா கிட்ட? கட்சி ஆரம்பிச்சதை கூட அதிகாரப்பூர்வமாக அவர் சொல்லலைங்க, அவர் ஏதோ ட்விட்டரில் போடுறாருங்க. அதான் நான் சொன்னேன், நாளைக்கு அட்மிட் பண்ண தப்பு, எனக்கு அரசியல் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு கூட அவர் போகலாமே. ஜனநாயகத்துக்கே சாபக்கேடாக இருக்கக்கூடிய மீடியா டெல்லியில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் நிறையா வந்துருச்சு. கண்டிப்பாக விஜயை பார்த்து திமுகவுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு அச்சம் இருப்பது உண்மை. கண்டிப்பாக விஜயால் திமுகவை வீழ்த்த முடியாது, அதை புரிஞ்சுக்கோங்க. விஜயால் வந்து உதயநிதியை நகர்த்தவோ வீழ்த்தவோ முடியாது. பட் அவரோட அவரோட வெற்றியான வெற்றி வெற்றியை வந்து சிதைக்க முடியும், மார்ஜின்ஸை குறைக்க முடியும், சீட்ஸை குறைக்க முடியும். வெளிப்படையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், விஜய் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போனால் அதில் வேறு சில கட்சிகளும் சேர்ந்தால் நிச்சயமாக அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாகத்தான் அமையும். Seeman பண்ண மாதிரி தனியாக தான் நிற்பேன்னு அவர் முடிவெடுத்தார்னா அது தற்கொலைக்கு சமம். இருபத்தாறில் அவர் பெரு தோல்வியை சந்திப்பார். அதுக்கு பிறகு கட்சி நடத்துறதுலாம் கஷ்டம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். மக்களவைத் தேர்தல் முடிஞ்சுச்சு, அடுத்து வந்து சட்டசபை தேர்தல் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது அப்படின்னு நம்ம வழக்கமாக யோசிப்போம். ஆனால் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அடிப்போம் அப்படின்னு திமுக தலைவர் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஊடகங்களும் இப்போவே வந்து திமுகவுடைய நரேட்டிவை கையில் எடுத்து பேச ஆரம்பித்து தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கும்போது நியூ பிளேயர்ஸ்க்கான ரோலையும் சேர்த்து பேச வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதில் மிக முக்கியமாக பார்க்க போகிறது திரு விஜய் அவர்கள். நடிகர், அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, தேர்தலுக்கு முன்னாடி தொடங்கிட்டார். இப்போ அவரை பற்றின பேச்சுக்கள் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ எப்படி பார்க்குறீங்க சார்?
அதான் அவர் தெளிவாக சொன்னார் இல்லையா, ஆறு மாதத்துக்கு முன்பு தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பித்தார். அது அவர் அறிவிக்கல, ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் அறிவிச்சிட்டு போனார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரப்போவதில்லை, மக் சட்டமன்ற தேர்தல் தான் சொல்லிட்டார். இன்றைக்கு அவருக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேணாம் இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டாலன்னு அவர் அறிக்கை கொடுத்துருக்கார். இருபத்தாறை குறிவைத்து தான் அவர் தான் வரப்போவதாக அவர் ஏற்கனவே தெரிவித்து விட்டார். கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டில் கூட அந்த மருத்துவமனைக்கு போய் பார்த்தாரே வழியாக மீடியா கிட்ட அவர் பேசலை. அதுக்கு முன்னால் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருந்தார் அரசாங்கத்தை விமர்சனம் செய்து. அதை தாண்டி அவர் மீடியா கிட்ட ஒரு தடவை கூட இது வரைக்கும் பேசலை. முக்கியமான இஷ்யூஸில் ப்ரெஸ் லிஸ்ட் கொடுக்குறதாலலாம் ஒன்றும் கட்சியை வளர்த்துற முடியாது. அவர் பேசணும், மீடியா கிட்ட பேசணும். ப்ளஸ் அடுத்த ஒரு மூணு மாதங்களாவது வந்து அவர் இஷ்யூஸில் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, பிரச்சனைகள் அவர் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறார், அவருடைய கட்சியோட நிலைப்பாடு என்ன, அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அவரை பற்றி ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ண முடியும். பட் ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் வந்து முதல் பெரிய நிகழ்வாக கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டில் சிகிச்சை பெறுபவர்களை போய் நேரில் சந்தித்ததுன்றது முக்கியமான ஒரு நிகழ்வு தான். அவர் இப்போ ஏன் அவர் இப்போ இன்றைக்கி அவர் போனதை விமர்சனம் பண்ணுறவங்க அவர் போகலன்னா அப்பயும் விமர்சனம் பண்ணுவாங்க. நீ தான் கட்சி ஆரம்பிச்சியா ஏன் வரல, நீ விஜயா இருக்கும்போது, நடிகர் விஜயா இருக்கும்போது வராட்டி உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க, நீ கட்சி ஆரம்பிச்சியா ஏன் வரலன்னுவாங்க. இப்போ போன பிறகு என்ன சொல்லுவாங்க, நீ இப்போ நீ போய் என்னத்தை செய்ய போகிற, உன்னால் என்ன இல்லாமல் நாக்கு பல்லு போட்டு பேசும். விஜயோட வருகையை பிடிக்காதவர்கள், முன் முன்கூட்டியே முடிவுகளை மேற்கொண்டவர்கள், அவர் மீதான கடுமையான தனிநபர் விமர்சனங்களை வைத்திருப்பவர்கள், இந்த இஷ்யூவில் கள்ளக்குறிச்சி இஷ்யூவில் அவர் மருத்துவமனைக்கு போனதே ஒரு பெரிய தப்பாக, ஏதோ பெரிய பாவ செயல் மாதிரி அதை பேசுகிறாங்க. இன்னும் சிலர் திமுக ஆதரவாளர்கள் விஜய் பலி பழியை வந்து விஜய் மேலே தூக்கி போடுறாங்க. இந்த படுகொ இந்த மரணங்களை தடுக்க தவறிய திமுக அரசை விமர்சிக்க மனமில்லாதவர்கள் அங்கே ஆறுதல் சொல்லப்போன விஜயை விமர்சிப்பது என்பது ரொம்ப கேலி கூத்தானது. ஏன்னா பர்பட்ரேட்டர்ஸ் அண்டு எப்படி சொல்ல, இந்த சம்பவத்தை நடத்திய பர்பட்ரேட்டர்ஸு அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உறுதுணையாக கள்ள சாட்சியாக மௌன சாட்சியாக இருந்த அரசு அரசு எந்திரம், ஆளும் கட்சி, அதை விமர்சிக்க வேண்டிய நேரம் இது. மாறாக அங்கே ஆறுதல் சொல்ல போன ஒரு புதிய அரசியல் கட்சியின் தலைவரை நோக்கி தங்கள் விமர்சனத்தை திருப்புவது என்பது அவலமானது. தங்களுடைய நிறங்களை அவர்கள் வெளியில் அப்பட்டமாக காட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் இதற்கு அர்த்தம்.
அந்த விஜயோடைய அந்த சம்பவம் இருக்குல்ல சார், கள்ளக்குறிச்சிக்கு நேரில் போய் ஆறுதல் சொன்ன அந்த நிகழ்வை வந்து இரண்டு விதத்தில் குறிப்பிடுறாங்க. ஒன்று வந்து அந்த ஒரு பெண்மணி வந்து ஒரு காலில் விழுந்தாங்க, அது சொல்லி வச்சு நடந்த மாதிரியான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ அது வந்து பப்ளிசிட்டி ஸ்டண்ட் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. இன்னொன்று, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் பேசலை, இந்த ஆறு மாசத்துல விஜய் எதுக்குமே வாய் திறக்கல, இப்போ மட்டும் அரச காரணம் சொல்கிறாரு, நீட்டுக்கு பேசியிருக்காரா, வெஸ்ட் பெங்கால் ரயில் விபத்துக்கு பேசினாரா, மணிப்பூருக்கு பேசலை, இங்கெல்லாம் நீங்கள் பேசலை, இப்போ மட்டும் நீங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் வந்து பாஜகவுக்கு பயப்படுறீங்க, அதை வந்து பாஜகவுடைய முகமாக தான் நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
அதாங்க, எல்லாத்துக்கும் ஏன் கருத்து சொல்லன்னு கேட்பது வந்து உள்நோக்கம் கொண்டது. ஏதாவது ஒரு விஷயத்தை கருத்து சொன்னால் உனக்கு என்ன தகுதின்னு கேட்கறது. அதாவது அடிப்படையில் விஜயோட அரசியல் வருகையை பார்த்து வெறுப்பவர்கள், பிடிக்காதவர்கள், யாருக்கோ அது பாதிப்பாக போகிறது என்பதை அறிந்து கொண்ட காரணத்தால் அவர்கள் தயவில் அல்லது அவர்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து இயங்கிக் கொண்டிருப்பவர்கள், இவங்க தான் விஜயை வந்து இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் விமர்சிக்கிறாங்க. நான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு, விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்லதோ கெட்டதோ விஜய் எதுவுமே இன்றைக்கி செய்யலை. அவரோட பாலிட்டிக்ஸ்ன்றது இன்றைக்கி zero. Is a nil performed politician. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஆறு வித்தியாசமான ஒரு அரசியல் கட்சி தலைவராக தான் அவர் இருக்கார். யாராவது ஒருத்தர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு சொல்லாமல் கட்சி ஆரம்பிச்சதா சொல்ல முடியுமா?
அவருடைய அவர் கூட இருக்க அந்த Bussy Anand என்றவர் ட்விட்டரில் அனௌன்ஸ் பண்ணுறாரு, விஜயும் ட்விட்டரில் போட்டார்.
மினிமம் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸாக இருக்கும். இல்லை, விஜயே போட்டார், விஜயும் போட்டார்.
சாரி,
இன்ஃபேக்ட் இதில் வந்து என்ன,
நாளைக்கு வந்து நான் என்னோட அட்மினிஸ்ட்ரே அட்மின் தப்பு பண்ணிட்டான், நான் அரசியலுக்கு வரலன்னு கூட அவர் சொல்லலாம்ல. வாயை திறந்து அவர் பேசியிருக்காரா மீடியா கிட்ட?
இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு வந்து இரண்டு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் பெருசாக வந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒன்று விஜயகாந்த், இன்னொன்று கமல்ஹாசன், திரைத்துறை சேர்ந்தவங்க.
ஆமாம்,
இரண்டு பேருமே மதுரையில் மாநாடு போட்டு கட்சி கொடி கொள்கை எல்லாத்தையும் ஒன்றா அனௌன்ஸ் பண்ணாங்க.
எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணாங்க.
அப்படி பண்ணல. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா, அவங்க பர்சனலாக சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அஃபிஷியலாக ஒரு போஸ்ட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த இதுக்கான இருக்கும். Mk Stalin சிஎம் ஆஃபீஸ் அப்படின்னு இருக்கும், Modi prime minister Modi prime minister office அப்படின்னு வச்சுருக்கோம். ஆனால் முதல் முறையாக பர்சனல் லைஃபுக்கு ஒரு அக்கௌண்ட்டு, கட்சிக்கு அக்கௌண்ட்டுன்னு தனி அதையுமே தனியாக பிரித்த ஒரு நடிகராக தான் விஜய் இருந்துக்கிட்டு இருக்கார்.
அது ஒன்றும் தப்பு இல்லையா? அது அது அவருடைய உரிமை, அதை வைத்து அவரை எடப்பட முடியாது. சரி, கட்சி ஆரம்பிச்சது நீங்கள் சொன்ன கமல் ஆகட்டும் விஜய் ஆகட்டும் திரைத்துறை பிரபலங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக முறையாக மாநாடு நடத்தியோ அல்லது ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியோ அறிவிப்பாங்க. சரி, நீங்கள் மக்கள்கிட்ட வந்து த்ரூ மீடியா தான் பேச முடியும். எட்டு கோடி மக்கள் இருக்கான், அவங்க ஆதரவாளர்கள் ஒரு கோடி பேர் இருக்கான்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு கோடி பேர் வீட்டுக்கு போய் நீங்கள் பேச முடியாது, ஒவ்வொருத்தரையும் தனியாக சந்தித்து பேச முடியாது. Through media only you can speak. நீங்கள் மீடியாவுக்கிட்ட பேசாமல் இது வரைக்கும் அவர் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட நடத்தினதில்லை. அப்போ என்ன மாதிரியான அரசியலை அவர் முன்னெடுக்க போகிறாருன்றது நமக்கு புரியல. நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அவருடைய முக்கியமான இப்போ கள்ளசாராய சாவில் கருத்து தெரிவித்தார். அடுத்த மூன்று மாதங்கள் குறைந்தபட்சம் முக்கியமான நிகழ்வுகளில் அவர் கருத்து சொன்ன பிறகு தான் அவரை குறித்து நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வர முடியும். அவர் என்ன அரசியலை மேற்கொள்ள போகிறார். சரி, அது எண்ட் ஆஃப் the டே அவரோட பாலிடிக்ஸ் தான் நமக்கு முக்கியம். தனிப்பட்ட விஜயோட குணாம்சங்களோ அவர் அவர் என்ன பண்ணுறாரு பண்ணல அது கிடையாது. நம்ம ஒரு ரெண்டு அக்கௌண்ட் வச்சா மூணு அக்கௌண்ட் வச்சா நமக்கு என்ன ஒன்றும் கிடையாது. அடுத்த three to four months minimum three மந்த்ஸ்லையாவது ஒரு முக்கியமான பிரச்சனைகள், தமிழகத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து வெளிப்படையாக கருத்து சொல்கிறது, மக்கள் போராட்டங்கள், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்காக போராட்டங்களை முன்னெடுப்பது. அரசியல் என்பது மக்கள் நலன் சார்ந்தது. Anything related with public is people is politics. அதிலலாம் அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறாரு, அவர் கட்சி என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறதுன்றதை வச்சு தான் நம்ம அவரை முடிவு பண்ண முடியும். அதுக்கு முன்னால் அவரை தூஷிப்பதோ பாராட்டுவதோ ரெண்டுமே, திட்டுறதோ பாராட்டுறதோ ரெண்டுமே தப்புன்னு தான் தான் எனக்கு தோணுது. அவரை விரும்புபவர்கள் அவரை கொண்டாடுவாங்க, பிடிக்காதவர்கள் வந்து அவரை இப்பயே அவர் விமர்சனம் செய்வது என்பது அபத்தமாக இருக்குது. இப்போ எதுவுமே நடக்கலையே, இப்போ என்ன அவர் விமர்சனம் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன இருக்குது? அவர் has not done anything. ஒரு கட்சி ஆரம்பிச்சதை கூட அதிகாரப்பூர்வமாக அவர் சொல்லலைங்க, அவர் ஏதோ ட்விட்டரில் போடுறாருங்க. அதான் நான் சொன்னேன், நாளைக்கு அட்மிட் பண்ண தப்பு, எனக்கு அரசியல் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு கூட அவர் போகலாமே.
சார் அந்த இடத்துல தான் நான் சொல்ல வரேன்.
வாயால் கமிட் பண்ணாரா?
அவரோட பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து வரல, அந்த அனௌன்ஸ்மெண்ட் கூட அதுக்குன்னு தனியாக ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அது என்னோட இல்லைன்னு கூட சொல்லலாம்.
அதை தான் நான் சொல்கிறேன். ஈவன் பர்சனல் அக்கௌண்ட்டை கூட அது வந்து என்னோட அட்மின் போட்டு போயிட்டாங்க கூட ஒரே எஸ்கேப் ரூட் எப்பயுமே இருக்குது. நீங்கள் மக்கள்கிட்ட என்ன பேசுனீங்க? மக்கள்கிட்ட நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தவங்க வீட்டு கதவை தட்டியும் பேச முடியாது. Through media only you can speak. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு எல்லா மீடியாவையும் கூப்பிட்றதுல பிரச்சனை இருக்குது. ஏன்னா உள்நோக்கமுடைய மீடியா நிறையா வந்துருச்சு இன்னைக்கு. ஜனநாயகத்துக்கே சாபக்கேடாக இருக்கக்கூடிய மீடியா டெல்லியில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் நிறையா வந்துருச்சு. சேட்டலைட் சேனல்லையும் இருக்குது, யூடியூப்லையும் இருக்குது, சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே வந்துடுச்சு.
எல்லாரையும் கூட கூப்பிட வேணாம். நீங்கள் யாரை நம்புறீங்களோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நான் சொல்கிறேன், சேட்டலைட் சேனலில், print and satellite சேனலில் உங்களுக்கு உங்களுக்கு யாரை பிடிக்கும் நம்புறீங்களோ நீங்கள் அவங்கள கூப்பிட்டு பேசுங்க.
Print and
நம்பகத்தன்மை உள்ள பேப்பர்ஸ் சேனல்ஸ் இருக்காங்க இல்லையா, பாரம்பரியமிக்க பேப்பர், இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ இண்டுவோ கூப்பிட்டு பேசுங்க. தந்தி பேப்பரில் பேட்டி கொடுங்க.
decades of experience.
Divides decades of experience Dinamalar கொடுங்க. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு கொடுங்க. தந்தியோ தினமலரோ இண்டுவோ எக்ஸ்பிரஸோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களுக்கு பேசுங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க. அதுதான் அஃபிஷியல். இது எதையுமே அவர் செய்யலையே. இன்றைக்கி அவரை பற்றி நம்ம வந்து எந்த கருத்துமே நந்தகுமார் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் சொல்லவே முடியாதுன்னு நான் we have to just keep quiet. ஏன்னா அவர் ஒன்றுமே செய்யலை இன்னமும். அப்புறம் இந்த யாரோ ஒரு லேடி வந்தாங்க, நீங்கள் அவங்க மு முதுகில் தட்டாங்க விழுந்தாங்க. சி அந்த விஷுவல்ஸை வச்சு எதையுமே எடை போட முடியாது. இன்றைக்கி இருக்க மார்ஃபுட் வேர்ல்டில், டிஜிட்டல் வேர்ல்டில் எனி திங் can be possible. அதுவா இஷ்யூ உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி அற்பத்தனமான விஷயங்களை பற்றி பேசி ஒரு கட்சியையோ ஒரு தலைவரையோ எடை போடுவது என்பது அபத்தமானது. அவரோட பாலிடிக்ஸ் என்னன்னு நீங்கள் பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள், அவருக்கு வரட்டும், வந்த பிறகு நம்ம பேசலாம் தான் எனக்கு தோணுது.
விஜயை விமர்சனம் பண்ணுற அந்த ஆட்கள் பெரும்பான்மையாக பார்க்கும்போது பொது வழியில் விஜயை வந்து அதிமுகலேருந்து விமர்சனம் பண்ணதில்லை, பாஜக எந்த அரசியல் கட்சியோ மற்ற அரசியல் கட்சி ஆதரவுகளோ பெரும்பாலும் விமர்சனம் பண்ணதில்லை. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட அஃபிஷியலாக தங்களை அசோசியேட் பண்ணிக்கிட்ட ஆட்டி ஆட்கள் அதிகமாக விமர்சனம் பண்ணிய ஆட்கள்னு பார்த்தா ப்ரோ Dmk பீப்புளாக தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இதுலேருந்து ஒரு ரெண்டு கேள்வி எழுது. ஒன்று வந்து எம்ஜிஆர் கிட்ட அந்த பட்ட அந்த ஒரு காயம் இன்னமும் திமுகவுக்கு ஒரு உறுத்திக்கிட்டே இருக்கோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ரஜினி, விஜயகாந்த், கமலஹாசன் வருகையப்பெல்லாம் இவ்வளோ ஓவர் ரியாக்ட் பண்ணாத ஆட்கள் விஜய் கிட்ட வராங்க. அப்படிங்கும்போது ஒருவேளை விஜய் வந்து அவங்களுடைய அந்த ஓட் பேங்க்கோ இல்லை ஏதோ ஒரு சங்க் ஆஃப் அவங்களுடைய பாலிடிக்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாருங்கிற ஒரு பயம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக விஜயை பார்த்து திமுகவுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விதமான அச்சம் இருப்பது உண்மை. கண்டிப்பாக விஜயால் திமுகவை வீழ்த்த முடியாது, அதை புரிஞ்சுக்கோங்க. உதயநிதியை நகர்த்திட்டு வெளிப்படையாக பேசுவோமே, உதயநிதி தான் அடுத்த ச சிஎம் அவர் தான், அடுத்த Dmk ஃபேஸ் அவர் தான். விஜய்க்கும் உதயநிதிக்கும் மோதல் வருது, இப்படிலாம் பேசுகிறாங்க, அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விஜயால் உதயநிதியை வீழ்த்த முடியாது. டிஎம்கேன்றது ஒரு ஆலமரம், அது எழுபத்தஞ்சு வருஷம் இருக்க கட்சி. Organisationally it's an institution. Organisationally விஜயோட கட்சியாலலாம் திமுகவோட போட்டி போடவோ நெருங்கவோ முடியாது. பட் விஜய் வந்து ஒரு டிஸ்ரப்டராக இருப்பார் உதயநிதிக்கு, விக்டராக இருக்க முடியாது. Vijay at the maximum could be a disruptor for Udhayanidhi, not a victor. அவரால் ஜெயிக்க விக்டோரியஸ் பர்சன் அவரால் வர முடியாது. உதயநிதியை விஜயால் வீழ்த்த முடியாது. ஆனால் உதயநிதியோட வெற்றியை அவரால் சிதைக்க முடியும். இந்த சென்ஸ் அவரோட மார்ஜின்ஸை குறைக்க முடியும், அவருக்கு ஒரு சேலஞ்சராக வர முடியும். அதனால தான் வந்து டிஎம்கேக்கு விஜயை பார்த்து ஒரு கலக்கம் இருக்கிறது, ஒரு விதமான அச்சம் இருக்கிறது என்பது உண்மை. இன்றைக்கி வந்து விஜயை கடுமையான வார்த்தைகளால் அவர் ஒன்றுமே செய்யலை, இப்போ நல்லதும் செய்யலை கெட்டதும் செய்யலை, அவர் பாட்டு போனார், ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தலைவர்ன்ற முறையில் கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டுக்கு இரங்கல் தெரிவித்தார், அங்கே பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்த்தாரு. அதுக்கு இவ்வளோ பெரிய அவலமான வார்த்தைகளால் விமர்சிக்க வேண்டிய அவசியம் வந்து ஏன் வந்தது? அப்போ இது யாரோட வேலை? இதை செய்யக்கூடியவர்களோட பின்புலம் நமக்கு என்னென்னு தெரியும். அப்போ யார் இதை பார்த்து பயப்படுறான்றதும் நமக்கு தெரியுது. உண்மையிலேயே டிஎம்கேக்கு ஒரு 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 கன்சர்ன், ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா ஜென்டலாக சொல்கிறனோட வச்சுக்கலாமே, ஒரு கவலை இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் விஜயால் வந்து உதயநிதியை நகர்த்தவோ வீழ்த்தவோ முடியாது. பட் அவரோட அவரோட வெற்றியான வெற்றி வெற்றியை வந்து சிதைக்க முடியும், மார்ஜின்ஸை குறைக்க முடியும், சீட்ஸை குறைக்க முடியும். ஸோ இது இது வந்து ஒரு விதமான ஒரு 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 மேசிவ் சேலஞ்சு, கண்டிப்பாக ஒரு கன்சிடரபிள் சேலஞ்சு, மேசிவ் சேலஞ்சாக இல்லாட்டியும் considerable challenge for Udhayanidhi Vijay Vijay வருவது என்பது. கவலைப்பட வேண்டியது திமுக தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
சினிமாவில் வந்து பாலிடிக்ஸுக்கு போனது வந்து த்ரூ அவுட் இந்தியா நிறைய பேர் இருந்துக்கிட்டு இருக்காங்க. பட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நமக்கு தெரிஞ்ச உதாரணம் அல்லது அதிகமாக உதாரணம் காட்டப்படுறது தமிழ்நாட்டில் எம்ஜிஆர், ஆந்திராவில் என்டிஆர். அதுக்கு பிறகு ஆந்திராலேயும் நிறையா ஸ்டார்ஸ் வந்தாங்க, பட் பெருசாக நிற்க முடியல. இங்கேயும் நிறைய பேர் வந்தாங்க, அவங்களால எதுவும் பர்ஃபார்ம் பண்ண முடியல. ரீசெண்டாக வந்து pawan kalyan வந்து இப்போது இந்த எலெக்ஷனில் ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களால கொடுத்துருக்க முடிஞ்சு. Twenty one assembly seats and two Lok Sabha seats அப்படிங்கும்போது அவரும் அஸ் இண்டிவிஜுவலாக பார்ட்டியை ஃபேஸ் பண்ணார், முடியல. அலையன்ஸ் வச்சு இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணியிருக்காரு, டெபுட்டி சிஎம் இருக்கார். தமிழ்நாட்டில் ஒரு வேளை அந்த ஸ்ட்ராட்டஜியை இங்கே ஃபாலோ பண்ணப்பட்டால், ஏதாவது இங்கே இருக்க ஒரு மேஜர் பார்ட்டியோட விஜய் அலையன்ஸ் வைக்கிறாரு அப்படின்னா இங்கே இருக்க பொலிட்டிக்கல் டெமோகிராஃபிஸ் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏசிஎம் தான் இருந்தாலும் பட்
இல்லை அதுக்கு இல்லை அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அந்த வாய்ப்புகளை நாம் ஒதுக்கி தள்ளிட முடியாது. பவன் கல்யாணுக்கு நடந்தது அப்படியே எங்கள் விஜய்க்கு நடக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாது. But at the same time வந்து அந்த ஆப் அந்த ஆப்ஷன்ஸை அந்த சினாரியோஸை நீங்கள் ஒதுக்கி தள்ள முடியாது. சி அஞ்சு வருஷம் முடிச்சுட்டு எலெக்ஷனுக்கு போகும்போது Dmk கவர்மெண்ட்டுக்கு எதிராக definitely there will be anti incumbency. In fact I can go far as to say there will be massive anti incumbency. அஞ்சு வருஷம் பொறுத்து திமுக அரசு இருபத்தாறில் மக்களை சந்திக்க போகும்போது பெரிய அளவில் அரசுக்கு எதிரான எதிர்ப்பு உணர்வு இருந்தே தீரும். இது இயற்கை. அண்ட் டிஎம்கேவோட வரலாறு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேன்ற கட்சி எழுபத்தி ரெண்டில் உதயமான பிறகு திராவிட முன்னேற்ற கழக வரலாறுல அவங்க பேக் டு பேக் கவர்மெண்ட் ஒருபோதும் வந்ததே கிடையாது. வேற ADMK எம்ஜிஆர் வந்திருக்காரு, ஜெயலலிதா வந்திருக்காங்க. இந்த க கிரவுண்டில் நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த பார்லிமெண்ட் விக்டரியை வச்சு இருபத்தாறில் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படின்னு அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் கனவு, அதற்கு வாய்ப்பே இல்லை நான் நம்புகிறேன். அண்ட் டிஎம்கேக்கு வந்து மேசிவ் சேலஞ்சு, மேசிவ் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். கிரவுண்டில் வந்து பெரிய அளவில் திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பு அலை இருக்கும், எதிர்ப்பு உணர்வு இருக்கும். கூட்டணியாக வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ADMK, விஜய் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா, இன்க்ளூடிங் Seeman, இவர்கள் ஒன்று சேரும் பட்சத்தில் அது வந்து டிஎம்கேக்கு ஒரு ரொம்ப ஃபார்மிடபிள் த்ரெட்டாக தான் வந்து முடியும். அதற்கான வாய்ப்பு இருக்குது. அது நடக்கும்னு நான் சொல்லலை, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. pawan kalyan மாதிரி நடந்தே தீரும்னு சொல்லலை. பட் அவர் வந்து இப்போ நான் மாற்று திமுக அண்ணா திமுக மாற்றுன்னு இது வரைக்கும் எங்கேயும் பெருசாக சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, Seeman சொன்ன மாதிரி. ஸோ அவரும் வந்து விஜய் கூட கூட்டணிக்கு போகிறேன்னு சொல்கிறாரு.
அப்படி சொன்ன Seeman ஏ விஜய் கூட கூட்டணி போக தயாராகிட்டார்.
இப்போ விஜய் வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக சினிமா துறையில் இருந்தவர். கண்டிப்பாக சில ஆயிரம் கோடிகளுக்கு ஒரு சொந்தக்காரர். ஒரு படம் நூற்றம்பது கோடி இரநூறு கோடி வாங்குறான்றாங்க. ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம், அவரோட மார்க்கெட் பீக்கில் இருக்கும்போது அவர் வரார். இப்போ எம்ஜிஆரோ மற்றவர்களோ மார்க்கெட் போன பிறகு தான் வந்தாங்க. இவர் அப்படி கிடையாது. கமல் கூட மார்க்கெட் போன பிறகு தான் வந்தார். அதுக்கு பிறகு ஒரு விக்ரம் தூக்குச்சு. விஜயகாந்தும் மார்க்கெட் டவுன் ஆன பிறகு தான் வந்தார். I think for the first time Tamil Nadu பாலிடிக்ஸில் ஒரு ஆக்டர் பீக்கில் இருக்கும் பொழுது தன்னுடைய தன்னுடைய மார்க்கெட்டில் ஒரு உச்சஸ்தாயியில் உச்சாணி கொம்பில் இருக்கும்போது வராரு. இரநூறு கோடி ஒரு படம்ன்றாங்க இன்றைக்கி. அதை விட்டுட்டு ஒருத்தர் வருகிறார் என்றால் it's interesting, அது நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. But see at the end of the day Nandakumar, இது வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் டிஎம்கேன்ற அந்த ஒரு கட்சி இருக்குல்ல, தட்ஸ் நான் சொன்னல, அது ஒரு ஆலமரம், அது இன்ஸ்டிடியூஷன். இந்தியாவிலே மிக பிரமாதமாக கட்சி கட்டமைப்பை கொண்ட ஒரு கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த காலத்தில் தொண்ணூற்றி நாலில் முப்பது வருஷமால வைகோ பிரிஞ்சப்ப, வைகோக்கும் திமுகக்கும் உட்கட்சி சண்டை வந்தப்போ கபில் சிபல் திமுக ஆஜரானவர் கோர்ட்டில், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நான் கவர் பண்ணியிருக்கேன். அப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சொன்னது, நான் இந்தியாவில் எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்காக ஆஜ ஆஜராகி வாதாடி இருக்கேன். இந்த மாதிரி கட்சியிலேருந்து ஒரு குரூப் பிரிஞ்சு போச்சுன்னா சிம்பலும் பேர்லாம் யாருக்கு சொந்தம்னு. ஆனால் இந்த மாதிரி ஒரு கட்சி தன்னுடைய கணக்கு வழக்குகளை பர்ஃபெக்டாக வச்சுருக்கதை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை அப்படின்னு கபில் சிபல் சொன்னார். ஏன்னா கட்சி அந்த அளவுக்கு அண்ணா க மறைவுக்கு பிறகு கலைஞர் வந்து ரொம்ப அழகாக கட்டுக்கோப்பாக எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணி வச்சுருக்காரு. அவங்களுக்கு ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிற ரெண்டு பெரிய ட்ரஸ்ட் இருக்குது. அறிவாலயம் விலை மதிப்பே கிடையாது இன்றைக்கி சென்னை மாநகரில். அப்படி ஒரு இடம்லாம் எவனும் நினச்சி கூட பார்க்க முடியாது. அது இருக்குது. முரசொலி, கலைஞர் தொலைக்காட்சி, கட்சி கட்சி தொண்டர் கேடர்ஸ் அவங்க அவங்கக்கிட்ட இருக்காங்க, டெடிக்கேட்டட் கேடர்ஸ் இருக்காங்க.
கேடஸ்
இவர்களை வந்து விஜயால் தனியாக வீழ்த்த முடியாது. ஆனால் அவர் ஏடிஎம்கேவோட அலைன்ஸில் போகிறாருன்னா அப்போ அது கண்டிப்பாக டிஎம்கேக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு பெரியதொரு சவாலாக உருவெடுக்கும் என்று தான் நான் கணிக்கிறேன்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி சோஷியல் மீடியா, பேரலல் மீடியா வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் மக்களை ஒரு இன்ஃபேக்ட் ப்ரெஸ் மீட் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இன்னமும் வந்து கிரவுண்டில் போய் மக்கள் கூட நின்று தான் வந்து ஒரு பார்ட்டியை டெவலப் பண்ண முடியுமாங்கிற ஒரு அது நெசசிட்டியாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா விஜய் போராட்டத்துக்கு வரல, இந்த போராட்டத்துக்கு பங்கேற்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அன்னைக்கு அந்த நீட் இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் மூலமாக தான் கட்சியை கொண்டு போகணுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை எப்படி இவங்க வந்து இவங்க ஸ்டைல் ஆஃப் இதில் ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது நெசசிட்டியா?
கண்டிப்பாக necessity. Social media can never be a alternative for mainstream media. அதோட அர்த்தமே வந்து அது மே சோஷியல் மீடியா தான், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி தெருவில் இறங்கி மக்களுக்காக நீங்கள் போராடினா மட்டும்தான் ஒரு கட்சியை வளர்க்க முடியும். உங்கள் வளர்ச்சியில் சோஷியல் மீடியா ஒரு பங்களிப்பாக இருக்கலாமே ஒழிய சோஷியல் மீடியாவை மட்டுமே வச்சு நீங்கள் வளர முடியாது. அப்படி யாருமே கிடையாது. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க தோற்றுருவாங்க. இன்ஃபேக்ட் அண்ணாமலை பெரிய அளவில் இன்றைக்கி இன்னும் வளராமல் போ போய்கிட்டு இருக்கிறதுக்கான காரணமே they rely too much on social மீடியான்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. பிஜேபி அஸ் அன் ஐடியாலஜி இங்கே கால் ஊன்ற முடியலன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் of course that's main reason. அண்ணாமலைக்கு கிடைச்ச புகழோ இந்த விளம்பரம் எல்லாம் வந்து இன்னமும் அவரால் ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ண முடியாமல் அவர் அவரால் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்த முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் அண்ணாமலையோட டீம், அவருக்கே தனியாக ஒரு ஐடி டீம் இருக்குது. ப்ளஸ் பிஜேபியோட IT wing for எல்லா கட்சிகளுக்கும் இருக்க மாதிரி அவங்களுக்கு ஒரு ஐடி செல் இருக்குது. பட் அவங்க டூ மச்சாக அந்த பாலிடிக்ஸில் வந்து சோஷியல் மீடியாவில் மட்டும்தான் பண்ணுறாங்க. நீங்கள் Dmk எடுத்துக்கோங்களேன், அவங்க வந்து மண்ணிலிருந்து விளைந்தவர்கள். அவங்க வந்து அந்த காலத்தில் நாற்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பித்து ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலை புறக்கணிக்கிறாங்க, ஐம்பத்தேழில் வராங்க, பதினஞ்சு சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க, அறுபத்தி ரெண்டில் ஐம்பது சீட்டு, அறுபத்தேழில் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அது பிறகு up and up and up தான் அவங்களுக்கு. அவங்க பாரம்பரியமான அரசியல் பாதையில் வந்தாலும் பத்திரிகைகள், கலைஞர் வந்து அன்னைக்கு வந்து அறுபத்தேழில் திமுக ஆட்சிக்கு வரும்போது தினசரி வார இதழ்கள், மாத இதழ்கள்னு திராவிட இயக்கத்துக்காக முந்நூறு பத்திரிகைகள் இருந்தாங்க. அதை அற்புதமாக அவங்க பயன்படுத்தினாங்க, நாடகங்களை பயன்படுத்தினாங்க. தொலைக்காட்சி வந்தோன்னே சன் டிவி அவங்களுக்கு உதவியாக இருந்தது. அப்புறம் கலைஞர் டிவி வந்தது. எல்லா மீடியமையும் இன்றைக்கி சமூக வலைதளங்கள் வந்தோன்னா அதையும் அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. மாறி வரும் காலங்களுக்கேற்ப தங்களை தகவமைத்துக் கொள்றதுல கலைஞருக்கும் திமுகவுக்கும் இணை வேறு யாருமே கிடையாதுன்னு தமிழ் அவர் வச்சுருந்தார்.
இன்ஃபேக்ட் கலைஞரே சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் வச்சிருந்தார்.
ஸோ அவங்க அதை ரொம்ப அழகாக அதுக்கு அடாப்ட் ஆகிக்கிட்டாங்க. நான் வந்து இதெல்லாம் ரொம்ப என் அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். ஸோ தொண்ணூற்றி நாலில் அந்த Dmk எம்டிஎம்கே கேஸை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். கபில் சிபல் சொன்னார், நான் இப்போ சொன்னேன் இல்லையா, கட்டமைப்பு ரீதியாக ரொம்ப அழகாக கட்சியை வச்சது மட்டும் இல்லாமல் மாறி வரும் காலங்களுக்கு ஏற்ப தன்னை தகவமைச்சுக்கிறதுல திமுகவுக்கும் கலைஞருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு புரிதலும் திறமையும் இருந்தது. அதனால தான் அவங்களால இன்றைக்கி நிற்க முடியுது. கலைஞர் வந்து பதினொன்று பன்னெண்டில் வந்து சோஷியல் மீடியாவில் அக்கௌண்ட் வச்சு அவர் டூல்ஸ் ஹேண்டில் பண்ண முடியாத தவிர தன்னோட கருத்துக்களை பதிவு பண்ணிகிட்டே தான் இருந்தார். பின்னூட்டங்கள் வந்து எழுதுறவங்க ரொம்ப ஆபாசமாக பின்னூட்டங்களை போடும்பொழுது ஒரு பின்னூட்டத்தை கூட எடுக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லிட்டார். என்ன சொல்ல போனால் அந்த டூல்ஸ் ஹேண்டில் பண்ணுறவங்க நெளிவாங்க, அவ்வளோ ஆபாசமான கருத்துக்கள் வரும். பட் கலைஞர் வந்து ஒரு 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 பின்னூட்டத்தை கூட எடுக்கக்கூடாதுன்னு ஏன் வலியுறுத்தினார்னா, அந்த மீடியமோட சிறப்பம்சம் என்பது இன்ட்ராக்ஷன். இன்றைக்கி நம்ம நினச்சா அந்த தூக்கி போட்டுடலாம், ஆனால் நாளைக்கு நம்மக்கிட்ட வரமாட்டான்.
அவன் என்னைக்கு வந்து பின்னூட்டம் போடுறானோ, எவ்வளோ ஆபாசமாக பின்னூட்டம் போட்டாலும் தன்னை படிச்சுட்டு தான் கருத்தை படிச்சுட்டு தான் போடுறான். தான் ஏதோ ஒரு விதத்தில் அவனை டிஸ்டர்ப் பண்ணுறோம், பிடிக்குதோ பிடிக்கலையோ என்னை நீ ஏற்றுக்கலாம் எதிர்க்கலாம், ஆனால் என்னை நீ ஒதுக்கி தள்ள முடியாது. இதுதான் ஒரு அரசியல்வாதியோட பலம். அது கலைஞருக்கு இருந்தது. அது அடுத்த கட்டத்தில் அதோட அந்த பலத்தோட இன்னொரு பரிமாணம் என்னன்னா, சோஷியல் மீடியாவோட இம்பேக்ட் அவர் புரிஞ்சுக்கிட்டார். இது அடுத்த டெக்னாலஜி, அடுத்த தலைமுறைக்கான தொழில்நுட்பம். நம்மளால் வந்து பேனா பிடிச்சி எழுத முடியும், நம்மளால் ஸோ ஃபேஸ்புக்கை ஆப்ரேட் பண்ண முடியாது, ஆனால் அதுதான் அடுத்த தலைமுறைக்கானது. அந்த மீடியமை நம்ம ஆளணும், அதுலேயும் நம்ம கோலோச்சணும்னா வரவனை தடுக்கக்கூடாது. அவன் ஆபாசமாக திட்டுறான், குடும்பத்தை திட்டுறான், பொண்டாட்டியை திட்டுறான், தன்னை திட்டுறான், தன்னை வந்து தன்னோட ஏழு தலைமுறையை தோண்டி திட்டுறான், கனிமொழியை திட்டுறான் அப்படின்னா இதெல்லாம் எடுத்துட்டோம்னா அடுத்து நம்மக்கிட்ட வரமாட்டான். ஸோ அந்த புரிதல் அவருக்கு இருந்தது. அது டிஎம்கேவோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நான் இப்போ விஜய் மாதிரி வரக்கூடியவங்க வந்து ஸ்ட்ரக்சுரலி வந்து டிஎம்கேவை சேலஞ்ச் பண்ணுறதோ அல்லது வந்து எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸில் ஃபேஸ் பண்ணுறதோ இம்பாசிபிள். அன்லஸ் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க கூட்டணி போனால். வெளிப்படையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், விஜய் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போனால், அதில் வேறு சில கட்சிகளும் சேர்ந்தால் நிச்சயமாக அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாகத்தான் அமையும்.
இன்கேஸ் அவர் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு தான் அவங்களுடைய கேடர்ஸ் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அவர் இன்னும் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணல, எதுவுமே அவர் டிக்ளேர் பண்ணலங்கும் போது ஒருவேளை பெரிய கட்சி கூட்டணி இல்லை, விஜய் வந்து இண்டிவிஜுவலாக ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கும்போதோ, இல்லை அந்த எலெக்ஷனுக்கான அந்த டூ இயர்ஸ் கிட்ட அவர் மீடியாவையும் பப்ளிக்கையும் ஃபேஸ் பண்ணுறாருங்கும் போது எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா தமிழ் திரையுலகை பொறுத்த வரைக்கும் நாயகன் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து அந்தளவுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்குது. மீடியாவை ஹேண்டில் பண்ணும்போது அவங்க ரஃபாக தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. பல ப்ரெஸ் மீட்டுகளை ரஜினி பார்த்துருக்கோம், கமல்ஹாசன் எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னு பார்த்துருக்கோம். அரசியல் கட்சிகளாக இவங்க வந்த பிறகுமே எப்படி இருந்திருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி வருது, தோல்வி வந்துருச்சு அப்படின்னா அப்படியே தேஞ்சிக்கிட்டே தான் போகிறாங்க. தேமுதிகவாக இருக்கட்டும், மா கமலுடைய கட்சியாகட்டும், இப்படியே போயிட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயோடைய அரசியல் வருகை அவருக்கு எதிர்பார்த்த அந்த ஒரு ஒரு ப்ளசன்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கலன்னா அது என்ன மாதிரியான ஒரு செயல்பாடை, என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது?
இல்லை, இது ரொம்ப ரொம்ப இதுவாக, அதாவது எப்படி சொல்கிறது, அதீதமான ஒரு ஒரு கற்பனைன்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஹைப்போத்தட்டிக்கலாக நீங்கள் வந்து கேட்குறீங்க. நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், அதாவது வந்து தனியாக அவர் போட்டி போட்டார்னா அல்லது Seeman மாதிரி கட்சிகள் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வச்சுருக்கக்கூடிய வளரும் கட்சிகளோடு சேர்ந்து போட்டி போட்டால், எத்தனை வளரும் கட்சிகளோடு சேர்ந்து போட்டி போட்டாலும் திமுகவை அவரால் வீழ்த்த முடியாதது மட்டுமல்ல, திமுகவுக்கு பெரிய பாதிப்பை எதையும் அவரால் ஏற்படுத்த முடியாது. மாறாக அவர் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன், மெயின் ஸ்ட்ரீம் அதிமுகவுடன் அவர் கூட்டணி சேர்ந்தால் நிச்சயமாக அதுக்கான பலன் என்பது அவருக்கு இருக்கும். அவர் அந்த நேரத்தில் டெப்டி சிஎம் ஆகலாம், அல்லது வந்து ஆட்சியில் பங்கு கூட்டணி அரசுன்னு கூட சொல்லி போகலாம். பட் ஒன்ஸ் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை அவங்க ஜெயிச்சு ஆட்சி அமைச்சாங்கன்னா, அதற்கு பிறகு வந்து அவருக்கு பொலிட்டிக்கல் அக்யூமென் இருந்ததுன்னா, அரசியல் கூர்த்த மதி அவருக்கு இருந்ததுன்னா, நிச்சயமாக அவரால் ADMK வையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே எடுக்க முடியும். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப ஃபார் ஃபெச்சுடு, இதெல்லாம் நடக்காமல் கூட போகலாம். But don't write off Vijay. நான் இப்போ ஏன்னா இப்போ ஒரு போக்கு சமூக வலைதளங்களில் அவரை இழிவாக பேசுறது, அவரை வந்து ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகாதுன்றது, அவரை வந்து குப்பையில் தூக்கி எறி, இதெல்லாம் ரொம்ப தவறான பார்வைன்னு நான் நம்புகிறேன். யாரையும் அப்படி குறைச்சி மதிப்பிடாதீங்க. Seeman பண்ண மாதிரி தனியாக தான் நிற்பேன்னு அவர் முடிவெடுத்தார்னா அது தற்கொலைக்கு சமம். இருபத்தாறில் அவர் பெரு தோல்வியை சந்திப்பார். அதுக்கு பிறகு கட்சி நடத்துறதுலாம் கஷ்டம். ஆனால் அவர் ADMK வோட வெளிப்படையாக சொல்கிறார் நந்தகுமார், அதிமுகவோடு விஜய் கூட்டணி சேர்ந்தால் கண்டிப்பாக அது ஒரு வலுவான கூட்டணியாக அது அமையும். அது ஈவன் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு கூட வாய்ப்புகள் அதிகம்.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.